இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லைக்னா பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாத்தாக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு தெரில. தேன் கூட அழிக்க போனார், அழிச்சும் அழிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் தேனுங்க அவரை கடிச்சிடுச்சு. அண்ணன் கிட்டாரவா சுதியோடு வாசிச்சுட்டு வச்சாரு, அதுவே அவருக்கு வினையாக முடிஞ்சிடுச்சு. தரையில் வண்டி ஓட்டி சாகசம் பண்ணால் கூட பரவாயில்ல, தண்ணி மேலே வண்டி ஓட்டி சாகசம் பண்ணால் கடைசியில் தத்தளிக்கணும். அண்ணன் வசமாக வந்து மாட்டிக்கினார். இன்னைக்கு இவரோட ஜோலி காலி. ஆர்வ கோலாத்தில் எது பண்ணாலும் அமோகமாக முடியாது, கடைசியில் இப்படி தான் முடியும். வாண்டடாக போயிட்டு உயிர் கொடுக்குற ஒரே ஆளுங்க இந்த நண்டுங்களாக தான் இருக்கும். இவன் வேணுமென்னே பண்ணுறானா இல்லை தெரிஞ்சு தான் பண்ணுறானா கூட தெரில. இவனுக்கு இருக்கிற குருட்டு அறிவுக்கு இவன் இங்கே இருக்கிற ஆளே இல்லை, தொலைத்தொடர்புல இருக்க வேண்டிய ஆள்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க.
நாய்கிட்ட நீ பால் குடிச்சதே பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் அவனை இடிச்சுட்டு மறுபடியும் அவன் பாலை குடிக்கிறப்பாரு, அது மிகப்பெரிய தப்பு. பாலை வேற எங்கனா வச்சு உருட்டி விளாட்றானாக்கா தண்ணி கிட்ட எடுத்துட்டு வந்து உருட்டி விளையாடுறதா இவனோட வேலையா போச்சு. தம்பிக்கு ரிஸ்க் எடுத்து விளையாடுறது ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. குப்பையில சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்குதான்னு தேடி பார்த்த பாவம். வயிறு முட்டை முட்டை சாப்பிடுவாங்க, இவன் வயிறை கிழிக்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கிறான். கொஞ்சம் மூஞ்சி கொத்தா அதுக்குன்னு மூஞ்சி மலை அடிக்கிறான். அண்ணன் குரங்க பிடிக்க போய் குரங்கு இவரவ கலாயை பிடிக்க வச்சிருச்சு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டி.
சின்ன பசங்களை ஏமாற்றி அடிச்சு போட்டா நீ பெரிய ஆளா, இப்பட்றா பார்க்கலாம்.